ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த செய்தியின் தக தலைப்பு, கர்த்தர் உங்கள் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறார். கர்த்தர் உங்கள் எலும்புகளில் இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு இந்த நாள்ல விடுதலை கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த செய்தி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி சொன்னார். அதனால இந்த செய்தி உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவரே நம்முடைய பரிகாரியாய் கர்த்தரா இருக்கிறார். நானே உன் பரிகாரியாய் கர்த்தர், எகிப்திற்கு வரப்பண்ண வியாதியில் ஒன்றை உன் வரப்பண்ணேன் என்று சொல்லியிருக்கிறார். வியாதியை உணர்ந்து விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சிலுவையை நீங்கள் நோக்கி பாருங்கள். அவர் நமக்காய் அடிக்கப்பட்டார். நம்முடைய வியாதிகளை அவர் சிலுவையில சுமந்து கொண்டார். நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பலவீனங்களை அவர் சுமந்து கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூணுல வாசி கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த கல்வாரி சிலுவையிலிருந்து வரக்கூடிய ரத்தம் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் விழுகிறது. அந்த ரத்தத்தினால அவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினால் அவர் எலும்புகளில் காணப்படுகிற பிரச்சனைகளை எப்பொழுதும் சரி செய்து கொண்டிருக்கிறார். நீங்க ஒருவேளை பல வருடங்களாக பேக் பெயினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், பல மாதங்களா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது கால் சாய்ச்சி சாய்ச்சி நடக்கும் நடந்து கொண்டிருக்கலாம், அல்லது கைவலி கால்வலி பலவிதமான வலிகளால என்னால நிமிர்ந்து வேலை செய்ய முடியல, எனக்கு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சாலும் எனக்கு எலும்புகள்லாம் பயங்கர வலி எடுக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள், கதறி கொண்டிருப்பீர்கள். நான் மருந்துகள் சாப்பிட்றேன், கால்சியம் டேப்லெட் சாப்பிட்றேன், டாக்டர்கிட்ட போய் நான் ஒவ்வொரு மாசமும் இதுக்காண்டி ஒரு பணம் செலவு பண்றேன்னு கூட நீங்க சொல்லிக் கொண்டிருப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். நான் உன்னை சுகமாக்குவேன், மருந்து மாத்திரை இல்லாமல் நான் உன்னை சுகமாக்குவேன், நானே உன் பரிகார கர்த்தர். இந்த நாள்ல நீ இந்த வசனத்தை நம்பும் பொழுது, நீ கர்த்தருடைய வார்த்தையை நம்பும் பொழுது, நீ சிலுவையை நீ நம்பும் பொழுது, சிலுவையிலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தை, சிலுவையிலிருந்து வரக்கூடிய சுகத்தை நம்பும் பொழுது, நிச்சயமாவே நான் எலும்புகளில் இருக்கிற பிரச்சனைகளை நான் சுகமாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவேன் என்று கர்த்தராகிய தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்னுல வாசிக்கிறோம், கர்த்தர் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் உங்களுக்கு இப்பொழுது அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை டாக்டர் சொல்லியிருக்கலாம், பல வருடங்களாக நீங்கள் இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தராகிய தேவன் இந்த வேளை உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பல வருடமாக இருந்து கொண்டிருக்கிற எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை நான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறேன். இப்பொழுதே அனுக்கிரக காலம், இன்றே இரட்சணிய நாள், இன்றைக்கே அவர் உங்களுக்கு விடுதலை அருள் செய்கிற தேவனாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணும் என்று சொல்லி. ஆமென். அந்த எலும்புகளை உலர பண்ணுகிற கூடிய இன்னொரு ஒரு சக்தி எதுக்கு இருக்குதுன்னா அந்த முறிந்த ஆவிக்கு இருக்குது. நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் நிமித்தமாக, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை நிமித்தமாக, பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் நிமித்தமாக, அல்லது வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பிரச்சனைகள் நிமித்தமாக நாம் ஒருவேளை சோர்ந்து போயிருப்போம் என்றால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் கூட நம்ம எலும்புகளை உலர பண்ணுகிறதா, நம்முடைய எலும்புகளில ஒரு ஆரோக்கியத்தை குறைய பண்ணுகிறதா, எலும்புகள்ல ஒரு சுகவீனத்தை உண்டு பண்ணுகிறதா இருக்கிறது. ஆனால் ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தா கூட கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த முறிந்த ஆவியை அவர் சரி செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் தம்முடைய ஆவியை உங்களுக்கு ஊற்றுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல ஊற்றி உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்துகிறார். குடும்ப வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறார், பிள்ளைங்க வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறார், வேலை ஸ்தலத்தில் சமாதானத்தை கொடுக்கிறார். அதன் மாத்திரமல்ல, எலும்புகள் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்து என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவர் சரி செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இந்த வேளையில் அவர் கடந்து வந்திருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசி எலும்புகள் இருந்த பள்ளத்தாக்கை அழைத்து சென்று, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்கிறார். அப்பொழுது எசேக்கியேல் சொல்லுகிறார், அது உமக்குதான் ஆண்டவரே தெரியும் என்று சொன்ன பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை நீர் எலும்புகள் மேல உள்ளே குறைக்கும் பொழுது அந்த எலும்புகள் உயிரடையும். நான் என் ஆவியை எலும்புகளுக்குள்ள அனுப்பும் பொழுது உயிரடையும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் உலர்ந்து போன ஒரு எலும்புகள் இந்த வேளையில உங்களுடைய பலவீனமான ஒரு எலும்புகள், பலவீனமான கால்கள், பலவீனமான பகுதிகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பகுதிகள் உயிரடைய கர்த்தர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல ஊற்றுகிறார். அவருடைய ஆவியினால ஒருவேளை நான் முன்னால நல்லா நடப்பேன், நல்லா வேலை செய்வேன், ஆனா இப்ப எனக்கு வேலை செய்ய முடியல அப்படின்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தராகிய தேவன் அவர் உங்கள் கால்களை மான் கால்களை போலாக்குறார். நன்றா நீங்கள் நடக்கும்படி அவர் உங்களை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். ஆபகூக் மூணு பத்தொன்பதுல வாசிக்கிறோம், அவர் உன் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களை நடக்கப்படுகிற தேவனா இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எனக்கு மூட்டுல ஒரு மாதிரி எலும்புகளா நொறுங்கி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சத்தம் கூட வருதுன்னு சொல்லி நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தராகிய தேவன் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவர் சரி செய்கிற தேவனா இருக்கிறார். எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தராகிய தேவன் இந்த வேளையில அவர் உங்களுக்கு விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கர்த்தருக்கு இடையில என்ன ஒரு அவர் அவரிடத்துல நீங்க நெருங்க முடியாத என்ன பாவங்கள் இருந்தாலும் அந்த பாவங்கள் கூட நம்ம எலும்புகளில் ஆரோக்கியத்தை குறைக்கிறதா இருக்கிறது. நம்முடைய எலும்புகளில் ஒரு சுகவீனத்தை உண்டு பண்ணதா இருக்கிறது. சங்கீதக்காரன் கதறுகிறார், என்னுடைய பாவத்து நிமித்தமா எலும்புகளில் ஆரோக்கியம் இல்லை, சுகமில்லை என்று சொல்லி. ஒருவேளை கர்த்தருக்கும் உங்களுக்கும் இடையில எந்த பிரிவினைகள் இருக்குமானால் அந்த பிரிவினைகளை நீங்கள் சரி செய்யும் பொழுது, அந்த பாவமான காரியங்களை விட்டு நீங்கள் கடந்து வரும் பொழுது, கர்த்தரிடத்தில் உதவியை கேட்டு அந்த பாவ வாழ்க்கையை விட்டு நீங்கள் வெளிவரும் பொழுது கர்த்தராகிய தேவன் எலும்புகள் இருக்கிற பிரச்சனைகளை அவர் சரி செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமேன். அவரே நம்முடைய பரிகாரியாகிய தேவனா இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஆறுல வாசிக்கிறோம், எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும் என்று வாசிக்கிறோம். பசும்புல்லை செழிக்கிறது போல ஒருவேளை அந்த எலும்புகள் சேரவே மாட்டேது, ரொம்ப நாளாச்சு இந்த பிரச்சனை, எலும்புகள் சேருவதற்கு நீங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவராக கர்த்தர் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும்படி உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஒருவனை தாய் தேற்றுவதை போல தேற்றுவேன். அப்படி கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வேளையில உங்களை தேற்றி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்கள் என்றால், இந்த வியாதி எனக்கு சரியாகுமா, இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எனக்கு சரியாகுமா என்று சொல்லும் பொழுது கர்த்தர் தேவன் உங்களை தேற்றுகிறார், தாயை போல தேற்றுகிறார். அவருடைய தேற்றுதல் உங்களுக்கு என்ன கொண்டு வருகிறது? உங்கள் இருதயம் மகிழ்கிறது. அந்த எலும்புகள் எல்லாம் பசும்பிள்ளை போல அவர் செழித்து மீண்டும் இந்த எலும்புகள் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்து உங்களுடைய ஹெல்த் அவர் ரெஸ்டோர் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். நிச்சயமாவே அந்த சிலுவையை நீங்கள் நம்பும் பொழுது கர்த்தருடைய ரத்தத்தின் வல்லமை உங்கள் ஒவ்வொருவர் மேலே கூட இறங்கி கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்கள் மேலே இறங்கி இறங்கி கொண்டிருக்கிறது. அவர் உங்கள் எலும்பில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து நீங்க உங்களுக்கு இருக்கிற எல்லா பெயின்ல இருந்தும், எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா பெயின்ல ஒரு விடுதலையாக்கி உங்களுடைய வாழ்க்கையை அவர் உங்களுடைய ஹெல்த்தை அவர் ரெஸ்டோர் பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை வல்லமையில சாட்சியா நிறுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் தாமே இதை கேட்ட வசனத்தின்படி ஒவ்வொருவரை கூட ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, இந்த வேளையில யாராலும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் கால்களை கால்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்யுங்க. பேக் பெயின், எல்லா பெயினும், எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா பெயினும் இயேசுவின் நாமத்துல நீங்கி போகட்டும். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்று சொல்லிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுங்க ஆண்டவரே. சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உலர்ந்து போன எல்லா எலும்புகளிலும் உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கி கிரியை செய்யட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you.